அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நான் இந்த அதாவது மிளகாய் கன்றுகளை எப்படி குளிரில் இருந்து எடுத்துக்கொண்டு போய் அடுத்த சமர் வரைக்குள்ள நடுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால், நாங்கள் மிளகாய் கன்றுகளை ஜனவரி பிப்ரவரி தை மாசியல்ல அந்த விதையை போட்டு நாங்கள் எடுத்து வெளியில் கொண்டு வந்து நடைக்குள்ளே அஞ்சாம் மாதம் ஆயிடும். மற்றது அதுன்ற வளர்ச்சி நாற்று போட்டு வளர்கிற வளர்ச்சி கொடிகள் மாதிரி இந்த மிளகாய் செடியோ கத்தரி செடியோ லேஸில் வளராது, ஆறுதலாக ஸ்லோவாக தான் வளரும். அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இந்த விண்டருக்கு விண்டர் வருதுன்றோடனே, அதாவது பத்து கிராட்டுக்கு குறைய வரவுக்கு முதலே மிளகாய் கன்றுகள் எந்த இனம் என்று இருக்குது. சில சில இனங்கள் பெரிய அளவில் பிரயோசனம் கொடுக்காது. ஒன்று ரெண்டு கண்டை நீங்கள் இந்த சமருக்கு எத்தனை மிளகாய் கண்டு வச்சுருக்கிறீங்களோ அத்தனை மிளகாய் கண்டையும் பாதுகாத்து அடுத்த சமருக்கு கொண்டு வரன்றது நடைமுறைக்கு சரி வராத உண்டு. அதனால் நாங்கள் ஒரு சில இனங்கள், உதாரணத்துக்கு இதில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது இந்த மேலே காய்க்கிறது நிறைய காய் வரும். ஆனால் இது கொஞ்சம் பிந்தி தான் காய்க்க வலிக்கிடும். இந்த மிளகாய் இனம் நாலஞ்சு வருஷம் தொடர்ந்து ஒரே கண்டு நிற்கக்கூடியது. எங்கே இங்கே அல்ல, அதாவது ஆசிய நாடுகளில் இலங்கையிலேயோ சரி இந்தியாவிலேயோ சரி இது நாலஞ்சு வருஷம் தொடர்ந்து இந்த மிளகாய் கன்று நின்று காய் தரக்கூடியது ஒன்று. அப்போ நாங்கள் போன வருஷம் உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த கண்டு நாங்கள் போன வருஷ விண்டருக்கு உள்ளுக்க வச்சு, ஏனென்று சொன்னால் போன சம்மருக்கு பெருமளவில் எங்களுக்கு நல்ல காய் தந்ததா திருப்தி இல்லை. அப்போ நாங்கள் ஆனால் இந்த மிளகாய் பிடிச்சு கொண்டது பூவலோட நிற்குதான்னுட்டு சரி சும்மா தூக்கி வைப்போம்ன்ட்டுட்டு வச்ச இனம்தான் இது. அதை நாங்கள் கிளப்பி ஆனால் மண் சட்டிக்குள்ளே தான் வச்சுருந்தோம். அதுக்கும் நீங்கள் வசதியான நீங்கள் மண் சட்டி உகந்தது மற்றதில் விட. ஏனென்று சொன்னால் இது சுவாத்தியத்துக்கு ஈடு கொடுக்கும், உள்ளுக்குள்ள காத்தோட்டமோ சுவாத்தியமோ ஈடு கொடுக்கும். தண்ணியையும் நல்லா காய விடாமலும் மற்றது காஞ்சாலும் அதை பாது கொஞ்சம் ஒரு ஓரளவு பாதுகாத்து வச்சிருக்கிற தன்மை இந்த மண் சட்டியில் நிறைஞ்சிருக்குது. பிறகுதான் மண் சட்டிக்கு மற்ற ச பிளாஸ்டிக் இதுலேயும் வச்சதுலேயும் அது நல்லா வரையில்லை. இது இனமும் அதுக்குள்ள நே கால நேரம் என்று சொல்லுவார்கள், அதே மாதிரி அது அமைஞ்சிட்டது. இப்போ இந்த முறை வச்ச போது நீங்கள் பார்க்குறீங்க இப்போ எவ்வளவு காயோட நிற்கிது. அப்போ இதையும் தான் நாங்கள் உள்ளுக்க வைக்க போகிறோம். இந்த இனத்திலே ஒன்று ரெண்டு கண்டு நிற்கிது, அதில் இதில் ஒரு இனத்தில் ஒரு கண்டை நாங்கள் உள்ளுக்க வைக்க போகிறோம். ஆனால் இது ஒரு அளவில் நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், இந்த இப்போ பழங்கள் காய் பிஞ்சு எல்லாமே இருக்குது. அப்போ நாங்கள் இதுகளை எடுத்தா போல் இந்த மிளகாயில் எடுத்தா போல ஓரளவு இதில் கட் பண்ணி கட்டையாக வெட்டி, இப்போ இந்த அளவிலேயே கட்டையாக வெட்டி போட்டு வச்சுருந்தோம்னு சொன்னால் விண்டருக்கு உறங்கு காலம் என்று சொல்லப்படுறது. அந்த உறங்கு காலத்துக்கு நாங்கள் உள்ளுக்க வச்சு எடுக்க வேண்டும். உள்ளுக்கையும் கடும் குளிருக்குள்ளே வைக்காமல் ஒரு பத்து கிராட் அளவில் உள்ளுக்குள்ள வெக்க இருக்கிற ரூமாயோ அல்லது நீங்கள் எங்கே எந்த ரூம் அப்படியான ஒரு வசதி இருக்கோ அந்த இடத்துல வச்செடுக்கலாம். மற்றது நிலத்தில் நேரடியாக வச்சா கூட சில இடங்களில் நிலத்தில் ஹீட்டர் இருக்கிறபடியாக அதால் கூட பாதிக்கும். அளவு கொஞ்சம் ஹீட்டர்ன்னு சொன்னால் நல்லா காஞ்சு தண்ணி எடுக்கிற வித்தியாசங்கள் வரும். அதில் கூட பட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுகளை பார்த்து நீங்கள் பத்து கிராட்டுக்கு குறைவாக உள்ள ஒளி வெளிச்சம், சூரிய ஒளி உங்களுக்கு ஜன்னல் கரியாக படுற இடமா ஒரு மேல் ரூமுகளாக இருக்கட்டும் அல்லது கீழ் ரூமோ அது அல்லது கிச்சனாக சமையல் அறையாக கூட இருந்தால் கூட அதை ஒரு கரியாக ஜன்னல் தட்டில் அல்லது ஜன்னலோடைய அண்டி. இப்போ சில ரூ சில பேர் சொல்லுவீங்கன்னா எங்களோட ரூம் அந்த ரூம் ஃப்ரீயாக இருக்குது, இந்த ரூம் ஃப்ரீயாக இருக்குது, பிள்ளைகள் வளர்ந்துட்டினம்ட்டு சொல்கிறீங்க. அப்படியான ரூமில் ஜன்னல் பக்கமாக நீங்கள் சூரிய வெளிச்சம் எந்த ரூமில் கூடப்படுதோ ஒரு மேசையை கூட வச்சுட்டு இப்படியே கண்ட ஒரு ரெண்டு மூன்று கண்டை பாதுகாத்து வச்சு பார்த்துட்டு அடுத்த முறை கொண்டு வரைக்குள்ள கெதியில் காய்க்கும். நீங்கள் அடுத்த சம்மருக்கு வச்செடுக்கிற மிளகாய் கண்டு வளர்ந்து காய்க்க வலிக்கிற பருவத்திலே அதுக்கு முதல் இது கொஞ்சம் காயை தந்துடும். அப்போ நீங்கள் இது எடுத்துக்கொண்டிருக்க அப்புறம் அந்த மரம் காய் வரைக்கும் அதை எடுக்கலாம். இப்போ இந்த இனத்தை விட இன்னொரு இனத்தை நான் காட்ட போகிறேன், கொண்டு வந்து வச்சு வெட்டி வைக்கிறத. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தான் இந்த சமருக்கு மிளகாய் கண்டு வச்சுருந்தோம். எல்லாத்துலேயும் நிறைய காய். ஆனால் இப்போ குளிர் வரப்போது காயல் இருக்கிறதுல இதை இப்படியே விட மனம் இல்லை. அப்போ நாங்கள் இதுக்குள்ளேயே ரெண்டு மூன்று இன மிளகாய் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தா இதில் கூடவே இது ஒரு வித்தியாசமான இன மிளகாய், இது சிலோன் மிளகாய் மாதிரியே இருக்குது. இந்த மிளகாயில் பார்த்தீங்கன்னா விளங்கும். ஆனால் கட்டை மிளகாயாயும் இருக்குது. அப்போ இதுலேயும் பிஞ்சு வருது. இப்போ இந்த கண்டையும் இதில் இன்னொரு விதமான கண்டையும் நான் கிண்டி வைக்க போகிறேன். கிண்டி எடுக்கல இந்த நாலா பக்கமும் மண்பட்டியால் கொடுத்துட்டு இப்படி அந்த அடி வேரோட இந்த மண்ணை சேர்த்து எடுத்துக்கொண்டு வர வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடி வேரை சுற்றி அந்த நில மண் எப்படி இருந்ததோ அதோடையே கொண்டு வந்திருக்கிறேன். இதுக்குள்ள நீங்கள் ஒரு சாடிக்குள்ள ஒரு கொஞ்சம் மண் எடுத்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் ஓரளவு எடுத்திருக்குது. இதோடையே மெதுவாக ஆட்டாமல் அசையாமல் கொண்டு வந்து வச்சாச்சு. இப்படி நீங்கள் இப்படி ஒரு சாடியில் வச்சுட்டு அடியில் ஒரு தட்டோ ஒரு பிளேட்டோ இது கூட பவுமார்க்டில் இங்கே ஜெர்மனியில் வசிக்கிறேன்னு சொன்னால் பவுமார்க்டில் இது க வைக்கிற அடியில் வைக்கிற தட்டுகள் கோப்பை மாதிரி இருக்கும், அது விற்கப்படுது. அந்த கோப்பையை வாங்கி வந்து நீங்கள் அடியில் அதை அதைத்தான் நானும் செய்ய போகிறேன். அடியில் தட்டு எடுத்து வைக்க போகிறேன். இல்லாதவ அதை வாங்கி வைக்கலாம். அதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் இந்த அடியில் பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றலாம். அந்த கோப்பைக்குள்ளே நேரடியாக நீங்கள் இங்கே தண்ணி ஊற்றினால் உங்களுக்கு அளவு தெரியாமல் கூட விட்டு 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 மரம் அழுகிடும். ஏண்டா விண்டர் உள்ளுக்க வைக்கல விண்டர் காலத்துக்கு உறங்கு காலத்துக்கு கணக்க தண்ணி தேவையில்லை. நீங்கள் கோப்பையில் தண்ணி வத்த வத்த அங்கே பார்த்து விட்டால் போதும்.
இதுக்கு நீங்கள் இந்த சாடிக்குள்ளே போடக்குள்ள வாங்குகிற பசலை மண்ணாக உடனே போட வேணுமெண்டு இல்லை. நீங்கள் மண், அதாவது நீங்கள் தோட்டம் செய்யக்குள்ள வெளியில் இருந்த பாவிச்ச மண்ணையே நீங்கள் நேரடியாக அதுக்கு அளவாக போட்டு விடலாம். ஆக நிறைய முட்டி வலிய தேவையில்லை. ஓரளவு மரம் ஆடாமல் நிற்கக்கூடிய அளவு இருக்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டு விடுங்க. என்ன சொல்லுங்க, இப்போ சில பேருக்கு பிரச்சனை மண் நில மண் எடுத்து போடக்குள்ள அதுக்குள்ள மண் புழு நிறையவே இருக்கும். எடுத்த உடனே நீங்கள் உள்ளுக்க கொண்டு போய் வைக்கப்படாது. உள்ளுக்க வைக்கக்குள்ள சில பேர் சொல்லியிருக்கிற மண்புழு அடுத்தடுத்த நாளெல்லாம் வீட்டுக்குள்ளே வெளியில் வந்து ஓடுதண்டு. நீங்கள் ஒரு தாவாரத்துலேயோ அல்லது அப்படி விலத்தி வைக்கலையோ ஒன்று ரெண்டு நாள் விடைக்கல அதில் உள்ள மண்புழுக்கள் சில வேளை வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சிட்டு உள்ளுக்க கொண்டு போனீங்களா ஓகே. இந்த நாங்கள் கண்ட எப்படி வெட்டுறேன்னு பார்க்க போகிறோம். நாங்கள் மண்ணெல்லாம் போட்டு சாடிக்குள்ளே வைக்கிற அளவெல்லாம் காட்டியாச்சு. இப்போ இந்த அளவில் வந்துட்டு இந்த கணு இடை இருக்கும். இந்த கணு இடையை விட்டு நாங்கள் இங்கால வர்றதை இவ இந்த கொப்பு அளவில் வெட்டினோம்னு சொன்னால் சரி, இதில் காயல் இருக்குது, இதை நாங்கள் எடுப்போம். இந்த கட்டையாயே நாங்கள் அதே மாதிரி இதுவும் வரையில இதில் வெட்டணும். நாங்கள் ஷேப்பு கண்டுட்டு இங்கே பதிச்சு வெட்டக்கூடாது. ஒவ்வொன்றும் இந்த கணு இருக்கிற இடத்தை விட்டு விலத்தி வெட்டேக்கான் அப்புறம் அடுத்த முறை வளரேக்குள்ள இதில் குருத்து வந்து வளரும். இப்படி நாங்கள் வெட்டிட்டு இதில் இருக்கப்பட்ட இடத்துல கூடுதலான இலைகள் இருந்தால் ஒன்று ரெண்டை குறைச்சி விடலாம். நாங்கள் கூடுதலாக இலை இருந்தால் தண்ணிகள் கூட இழுத்து றதால அதுகள் எங்களுக்கு அளவு தெரியாமல் பட விட்டுருவோம். இதுலேயுமே இந்த அளவோட வெட்டுவோம். வெட்ட மனம் பெறாது, ஆனால் வெட்டியே ஆக வேணும். இதுலேயும் நாங்கள் இந்த கணக்குக்கு வெட்டுறோம். இப்போ நீங்கள் வெட்டின இந்த கண்டை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கூட இலை இருக்கிறபடியாக ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ரெண்டு மூணு இலை நீங்கள் விட்டு அதை வெட்டி விடணும். ஏன் நாங்கள் வெட்டுறோம் என்று சொல்லி சொன்னால், கூடின ப இலையழுதுகள் இருக்கைக்குள்ளே ஒளித்தோப்பு நடக்க தூண்டும், வெளிச்சம் பத்தாமல் இருக்கும், உறங்கு நிலையில் இருக்கிறபடியினால நாங்கள் அது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்காக கட்டையாக வெட்டி இந்த ஷேப்பில் வச்சுட்டு ஒளித்தோப்பு நடக்கிற அளவு குறைவு, தண்ணி இழுக்கிற அளவு குறைவு. நாங்கள் கூட இலையில விட்டோம்னு சொன்னால் அதுக்கு தேவையான தண்ணி எல்லாம் அளவுக்கு மிஞ்சி இழுக்கும். நீங்கள் கிழமைக்கு ஒரு தடவை, ரெண்டு தடவை தேவையில்லை, ஒரு தடவை பார்த்து அளவாக வெட்ட வேணும். அதை நீங்கள் கீழ் கோப்பையண்டு வைக்கணுமென்று சொல்லி சொல்லியிருந்தால், அல்லது நீங்கள் வாங்கியோ வீட்டில் இருந்தாலும் அப்படியான ஒரு கோப்பையோ ஒன்றுக்குள்ளே வச்சண்டா அதுக்குள்ளே தெரியும் ஈரம் இருக்கா இல்லையாண்டு. அது காஞ்சு வத்தின உடனே தான் நீங்கள் தண்ணி விட வேணும். கிழமைக்கு ஒருக்கா விட்டு வெளிச்சம் உள்ள இடத்துல நீங்கள் வைக்கிறீங்க.
இப்படித்தான் இந்த மரத்தையும் வெட்ட போகிறேன். ஆனால் இப்போ வெட்ட மனமில்லை. காயல் எடுத்த உடனே இந்த கணக்குக்கு இதே உயரத்துக்கு தான் அதையும் வெட்டிட்டு உள்ளுக்க வைக்க வேணும். இப்போ நாங்கள் இதில் காட்டின மரமும் இதே கணக்குக்கு தான் நின்றது. அதுக்கப்புறம் மேலே வந்து இவ்வளோ காயில தந்திருக்கு. நாங்களும் வெட்டி வைக்கல முதல் தடவை என்றபடியினால நிறைய யோசித்தோம், இப்படி வருமோ வராதோண்டு. ரெண்டாலும் பரவாயில்லைன்ட்டு வச்சு பார்த்ததில் நிறைய பலன் தந்திருக்குது. பெரிய அளவில் நாங்கள் இந்த முறை அதுக்கு பசலை போட்டு ஊற்றினதோ இல்லையா, அப்படியே சாடியோட தூக்கி வச்சுட்டு ஒரு கொஞ்சம் மண்ணை நாங்கள் மேலே போட்டது. மற்றது நல்ல சூரிய வெளிச்சம் உள்ள இடத்துல அப்படியே தூக்கி கொண்டு போய் நாங்கள் இதை நிலத்தில் கூட வைக்க இல்லை, அந்த சாடியோடையே மண் சாடி என்றபடியினால தூக்கி வச்சிருந்த நாங்கள். நீங்கள் இதில் இப்போ பழங்கள் பழுக்குது. ஒரு பத்து மிளகாய் கிட்ட தான் இதில் இருந்து எடுத்திருப்பேன், ஒரு பத்து பதினஞ்சுக்குள்ளே எடுத்திருப்பேன். அதை விட்டு எவ்வளோ காய் இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்ட்டு சொன்னால் தெரியும். இதையும் நான் இதே உயரத்தில் அப்படியே இந்த கணை விட்டு இவ்வளோத்தோட எல்லாம் கட் பண்ணி வெட்டி போட்டு உள்ளுக்க தூக்கி வைக்க போகிறேன். நீங்களும் இப்படி செய்து பார்க்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட நிற்கிற மிளகாய் இனத்தை கவனியுங்கோ. வித்தியாசமான மிளகாய் இனம் என்று சொன்னால் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மிளகண்டை நீங்கள் வைக்கலாம். இப்போ இப்போ வெட்டினதில் கூட இந்த இனம், இது வேறு இன மிளகாய், இது வேறு இன மிளகாய். கூடுதலாக நான் இதுவரையில் கேள்விப்பட்டிருக்கிறது இப்படி மேலே பார்த்து உரைப்பான காரமான மிளகாய், இந்த மிளகாய் இனம்தான் கூடுதலாக இப்படி கொண்டு வந்து போ உள்ளுக்க கொண்டு வந்து வெளியில் க வைக்கல கூடிய அளவில் பலனை தருது. ரெண்டா ஒரு சிலர் இங்கே சொல்லினோம், நீங்கள் உள்ளுக்க வச்செடுக்கிறதுல பெருசாக பிரயோசனம் இல்லை, நீங்கள் புது க புது நாத்தே வச்சு எடுங்கோண்டு சொல்லி சொல்லினோம். ஆனால் அது உண்மையாக இருக்கு, உண்மையாக இருக்குது. ஆனால் எந்த இனத்தை வைக்கிறீங்களன்றது தான் உங்களுக்கு தான் கூட பலன் தரும். என்ன நான் கற்றுக்கொண்டளவில் இந்த மிளகாய் இனம் கூடின பலனை தருது தருது. மற்றது இன்னும் ஒரு இனம் இருக்குது, கட்டை இனம், வெள்ளை தன்மையாக இருக்குது. நான் இப்போ காட்டுறேன், அதுக்குமே உங்களுக்கு கூடின பலனை தரும். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இனமுமே ரெண்டு மூணு வருஷம் வச்சு எடுக்கக்கூடியது. இதை கார மிளகாய் அல்லது வெடி மிளகாய்ன்னு சொல்லி இனம் வேறு பேர் கொண்டும் மக்கள் அழைப்பார்கள். இதை பார்த்தால் இது கொஞ்சம் பிஞ்சு தன்மையாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நடுத்தர உரைப்பாக இருக்கும். முத்திட்டுது, அந்த உள் விதை முத்தி வந்துட்டுது பழுத்துட்டுதுன்னு சொன்னால் காரம் கூடின மிளகாய். இந்த இனமுமே நீங்கள் பெரிய அளவில் வளராது, கட்டையாக வளரக்கூடியது. இதையுமே நீங்கள் வச்சு உள்ளுக்க வச்சு எடுக்கலாம். முதலாவதாக இந்த இனம், அடுத்தது இந்த கார மிளகாய் வெடி மிளகாய் என்று சொல்கிறேன், அடுத்தது தான் இந்த இனம். இந்த முறை இதில் தான் ரெண்டு கண்டை கூடுதலாக வச்சு பார்க்க இருக்கிறேன். எப்படி நாங்கள் இந்த இனத்தில் கற்றுக்கொள்கிறோம், அதே அளவு பலன் தருதா அல்லது பலன் இல்லையா அப்படியே விடுறதான்றது அடுத்த வருடம் தெரியும். இந்த ரெண்டுமே நாங்கள் கற்றுக்கொண்டதும் நீங்களும் இதை செய்து இந்த காயில் ஏன்னு சொன்னால் அடுத்த முறை வரக்கும்னா சில நேரம் ஒவ்வொரு வருஷமும் சிலருக்கு சில இனங்கள் கிடைக்காம போகும். அதனால் இப்படி அருமையான இனங்கள் கிடைக்கல அதை உள்ளுக்க பாதுகாத்து வச்சு கொண்டு வரலாம். இதே மாதிரி நீங்கள் கத்தரிக்கண்டு கத்தரிக்கண்டை கூட இதே எப்படி கட் பண்ண கட்டையாக வெட்டி கொண்டு வந்து வச்சு உள்ளுக்க வச்சு நீங்கள் நேரத்துக்கு, அதாவது பத்து கிராட்டுக்கு குறைய வரக்கு முதலே அதை வச்சு எடுத்து உள்ளுக்க பதப்படுத்தி கொண்டு போயிடணும். எல்லாம் சரியான முறையில் காட்டியிருக்கிறேன். இத்தோட இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.